வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுகவுடன் கூட்டணி தேமுதிகவின் புதிய பிளான் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல்லைக்கனும் அதில் கொடுத்துருவீங்க. அப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிகளாம் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. சமீப காலமாகவே தேமுதிக எந்த கட்சிகளுடன் கூட்டணி வைக்கப் போகிறது, யாருடைய கூட்டணியை ஆதரிக்கப் போகிறது, யார் கூட்டணியில் இணையப் போகிறது அப்படின்ற பேச்சுக்கள் வலுவாகவே அரசியல் வட்டாரத்தில் ஒலிக்க ஆரம்பித்து இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்போது திமுக கூட்டணியில் தேமுதிகவை இணைக்க தான் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என அமைச்சர் ஏவா வேலு கூறியுள்ளார். முன்னதாக தேமுதிகவை திமுக கூட்டணியில் இணைக்க பணியில் ஏவா வேலு தீவிரம் காட்டி வருவதாக செய்திகள் வரு வெளியாகின. அதனை மறுத்துள்ள அமைச்சர் தலைமைதான் முடிவெடுக்கும் என தெரிவித்துள்ளார். இதனால் தேமுதிக எந்த கூட்டணி பக்கம் சாயப்போகிறது என்ற கேள்வியும் மீண்டும் அரசியல் வட்டாரத்தில் எழுந்திருக்கிறது. ஏனென்றால் தற்போது அதிமுக இவ்வளோதான் இவ்வளோதான் குறிப்பிட்ட தொகுதிகளை தருவோம் என்று உறுதியாக இருப்பதன் காரணமாக தேமுதிகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வேறொரு முடிவை எடுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு தள்ளப்பட்டு தற்பொழுது என்னவென்றால் பெருமிதத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முக்கிய அங்கமாக விளங்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா கட்சிகளுக்கு ஒரு சில போட்டிகளையும் வந்து கொடுத்து விட்டார்கள் அப்படின்னு வந்து பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவங்க கூட வந்து கூட்டணி வந்து இவ்வளோ தொகுதிகள் தான் கொடுக்கறதுனால அவங்க கூட இல்லை அப்படின்றத, அதிமுகவுடன் இல்லை அப்படின்றத சூசகமாக சொல்லிட்டாங்க. அடுத்து அதிமுக இல்லைன்னா என்ன, தவெக மற்றும் திமுக இருக்கிறது. ஸோ திமுக கிட்ட பேசி பார்ப்போம் அப்படின்னு வந்து ஒரு முடிவில் இருக்காங்க. அதனால் வந்து திமுக கூட பேசுறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து கூட்டணி ரூட்டையே வந்து மாற்றி அதில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக நாங்கள் ஒன்றும் பேச்சுவார்த்தையை நடத்தலையே, அதை பண்ணலையே, இதை பண்ணலையேன்னு வந்து திசை திருப்ப பார்த்தார். ஸோ இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேமுதிகவினர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதையெல்லாம் தொடர்ந்து பேசி முடிவெடுத்து ஒரு ஆலோசனை பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவிற்கு வந்து தற்பொழுது வந்து தள்ளப்பட போகிறார்கள் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தேர்தலில் ஒரு சிறந்த சிறப்பான முடிவை எடுத்து அந்த கூட்டணியை வெற்றி பெற செய்யக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட போகிறார்கள் தேமுதிகவினர்கள். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதனை. மேலும் எந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.